الحمد لله، الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء، بركات السماء. صدق الله العلي العظيم. وقال رسولنا صلى الله عليه وسلم: من أحيا سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة. صدق رسولنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. الحمد لله. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இன்னும் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாருடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷாதாக்கள், குறிப்பாக நேரங்காலத்தோடு இந்த புனிதமான ரமதானுடைய மாதத்திலே நாட்களில் சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளிலே வீற்றிருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாது நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக அல்லாஹ் எதை ஏவினானோ அதை செய்யும்படியும், அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை விட்டு தங்களை பாதுகாத்து கொள்ளும்படியும் ஆரம்பமாக முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் நான் தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் புனித மிக்க ரமலானுடைய மாதத்தில் கடைசி ஜுமாவிலே வீற்றிருக்கிறோம். அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட இந்த நோன்பை நிறைவேற்றிவிட்டு, அதே போன்று இரவெல்லாம் தராவீஹினுடைய தொழுகைகளை மேலதிகமான மற்ற காலங்களில் செய்யாத, மற்ற நாட்களில் செய்யாத அதிகப்படியான இபாதத்துகளை செய்து அதிகப்படியான நன்மைகளை பெற்று நாம் இந்த புனித ஜும்மாவுடைய நாளிலே ரமலானை விடை கொடுப்பதற்காக வேண்டி நாம் வீற்றிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ரமலானுடைய மாதம் அடைந்தும் தன்னை பரிசுத்தமானவராக ஆக்கிக் கொள்ளவில்லையோ அவர் நாசமடைந்தவராக ஆகட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனா மன்னனுடைய மிம்பரிலே நபி அவர்கள் கூற எல்லா மலக்குமார்களுக்கும் தலைவர் ஹஜ்ரத் ஜிப்ராஹில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆமீன் என்பதாக கூறுகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லுகிற போது, குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கியது நம்முடைய உள்ளத்திலே தக்வா என்கிற இறையச்சம், எந்த இறையச்சத்தால் சஹாபாக்கள் பத்ருடைய யுத்தத்தில் வெற்றி கண்டார்களோ, சஹாபாக்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் தங்களுடைய வெற்றியை பதித்தார்களோ, அந்த தக்குவாவை அல்லாஹ்விடத்தில் நேரடியாக உதவி வாங்கக்கூடிய அந்த தக்குவாவை, சொர்க்கத்திற்கு எதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறானோ அந்த தக்குவாவை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் வைக்கிற நோன்போ தொழுகைகளோ இரவெல்லாம் நின்று வணங்குகிற இபாதத்துகளோ அல்லாஹ்க்கு தேவை கிடையாது. நாங்க பசியா இருக்கிறது அல்லாஹ்க்கு அது பிரியமானதல்ல. நாங்க இரவெல்லாம் கால் வலிக்க நின்று தொழுகிறது இது அல்லாஹ்க்கு தேவையில்லை. பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் எங்களிடமிருந்து எல்லா விதமான இபாதத்துகளை கொடுத்து அல்லாஹ் எங்களிடத்தில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில சொல்லி காட்டுறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகு. சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டுமானால் இந்த ரமலானுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முதல் 10 நாட்கள் அவ்வளவு ரஹ்மா, இந்த ரமலானுடைய முதல் 10 நாட்கள் ரஹ்மத்துடைய 10 நாட்கள். அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்டு பெறுகிற, அல்லாஹ்வால் ரஹ்மத்து கொடுக்கப்படுகிற 10 நாட்கள். அவுசத்துஹு மக்ஃபிரா, அதனுடைய இரண்டாவது 10 நாட்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்கிற, அல்லாஹ்வால் மன்னிப்பு கொடுக்கப்படுகிற நாட்கள். ஆஹிருஹு அஇத்துக்கும் மினன்னார், அந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் இருக்கிறதே, இது அல்லாஹ்விடத்திலே நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்க வேண்டிய அல்லாஹ்வால் கொடுக்கப்படுகிற நாட்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நரகத்திலிருந்து ஒரு மனிதனை விடுவித்து விட்டான் என்றால், முதல்ல நரகத்தை பத்தி நாங்க விளங்கணும். நரகம் எவ்வளவு கடுமையானதுன்னு சொன்னாக்கா, நரகத்துல சில மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா நியமித்து வைத்திருக்கிறான். அந்த மலக்குமார்களுக்கு சொல்லுவாங்க ஜபானியாக்கள். அந்த மலக்குமாருடைய வேலையே நரகவாசிகளை வேதனை செய்யறது தானே. ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட நபி அவங்க கேட்கிறப்ப நபி அவங்க கேட்டாங்கன்னா, நரகத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ சில விஷயங்களை எங்களுக்கு எனக்காக சொல்லுங்களேன் என்பதாக நபி அவங்க ஹஸரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறப்ப சொன்னாங்கன்னா, நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுல ஒரே ஒரு விஷயம், அந்த ஜபானியா என்கிற மலக்குமார்களை பத்தி சொன்னாங்களாம். வானத்துல அல்லாஹ்வால் நரகவாசிகளை தண்டனை செய்வதற்காக, வேதனை செய்யப்படுவதற்காக வேண்டி ஜபானியாக்கள் என்று சொல்லப்படுகிற சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்கள் இந்த உலகத்தை ஒரே ஒரு தடவை முதல் வானத்துல வந்து எட்டி பார்த்துட்டாங்கன்னு சொன்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் துடி துடித்து உள்ளம் பதைத்து உள்ளம் வெடித்து போய் இறந்து போயிடுவாங்க. ஹார்ட் அட்டாக்ல மொத்தாயிடுவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அவ்வளவு கொடூரமான அந்த நரகத்திலிருந்து அல்லாஹ் இந்த 10 நாட்களில் எங்களுக்கு விடுதலை அளிக்கிறான். இன்னும் சொல்றாங்க, கிதாபுகள்ல பாக்குறோம், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்துல சொல்லி காட்டுறான், வனாதவு யா மாலிக், நரகவாசிகள் அந்த நரகத்துல அல்லாஹ் தஆலா நரகவாசிகளுக்கு காவலாளியாக மாலிக் அலி இஸ்லாம் என்று சொல்லுகிற ஒரு மலக்க, எல்லா வானத்தில் இருக்கக்கூடிய நரகத்தினுடைய எல்லா மலக்குகளுக்கும் தலைவர் அவர் தான், முழு நரகத்துடைய இன்சார்ஜ். இப்ப அந்த மாலிக் அலி இஸ்லாம் அல்லாஹ் அவங்களை எப்படி படைச்சிருக்கான்னு சொன்னா, இயற்கையிலே அவங்களுக்கு காது கேட்காதான். மாலிக் அலி இஸ்லாத்துக்கு காது கேட்காது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பாருங்க. ஏன் அல்லாஹ் ஹசரத் மாலிக் அலி இஸ்லாம் அவர்களை காது கேட்காத செவிடாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால், நரகவாசிகள் கதறுகிற அந்த கூச்சலை கேட்டு அவருடைய உள்ளத்துல துளியளவு கூட இறக்கமே வந்துடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வனாத யா மாலிக், அந்த நரகவாசிங்க கத்துவாங்க கத்துவாங்க கதறுவாங்க, ஏன் மாலிக்கே யா மாலிக்கே யா மாலிக்கே என்பதாக கூவிக்கொண்டே இருப்பார்கள். 1000 வருடத்துக்கு பின்னாடி தான் காது கேட்குமா ஹஸரத் மாலிக் அலி இஸ்லாம் அவங்க. 1000 வருஷத்துக்கு பிறகு அந்த மக்கள் அந்த மாலிக் அலி இஸ்லாம்கிட்ட என்ன கேட்பாங்கன்னு சொன்னாக்கா, எங்கள்கிட்ட நரகத்துல இருந்து எங்களை அல்லாஹ் விடுவிச்சிட சொல்லுங்கன்னு கேட்க மாட்டாங்க, எங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிட சொல்லுங்கன்னு கேட்க மாட்டாங்க. லியக்தி அலைனா ரப்பக், அல்லாஹ் எங்களை மௌத்தாக்கிரட்டும், எங்களுக்கு ஏன் மௌத்தே வர மாட்டேங்குது, எங்களுக்கு மௌத்தே இல்லையா? பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் சரியான அமல் செய்யாமல் அல்லாஹ் எதிர்பார்க்கிற அந்த இறையச்சத்தோடு நல்ல அமல்களோடு நாங்கள் இந்த உலகத்தை விட்டு போலன்னு சொன்னாக்கா, நாளைக்கு ஆகிரத்துல நரகமும் நிரந்தரம், சொர்க்கமும் நிரந்தரம். பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப சொல்லுவாங்களா ஹஸரத் மாலிக் அலைஹிஸ்ஸலாம், கால இன்னக்கும் மாகிசூன், நீங்க இங்க இருந்து வெளியே வரவே முடியாது, மௌத்தாகவும் முடியாது, இங்கேயே நிரந்தரமா கடங்கன்னு சொல்லிடுவாங்க. சரி, 1000 வருஷம் கூப்பிட்டு பார்த்தோம், மாலிக்கு காது கேட்கல. 1000 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே ஒருத்தரை திரும்பி பார்த்திருக்காரு. ஏன் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் படைச்ச ரப்பையே கேட்போமே, அவங்களே அல்லாஹ்வே அழைக்கலாமே. இப்ப அல்லாஹ் அழைப்பாங்களாம், ரப்பனா ரப்பனா அல்லாஹ் கெஞ்சுவாங்க. இப்ப சொல்லுவாங்கன்னா, கலபத் அலைனா ஷக்வத்துனா வகுன்னா கௌமன் லாலீன். யா அல்லாஹ், இந்த உலகத்துல மூதேவித்தனமா நாங்க வாழ்ந்துட்டோம் யா அல்லாஹ், மனம் போன போக்குல வாழ்ந்துட்டோம் யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய கட்டளைகளுக்கு மாற்றம் செஞ்சு வாழ்ந்துட்டோம் யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய தொழுகையை நாங்க நிறைவேற்றல யா அல்லாஹ், சரியான முறையில நாங்க ஜக்காத்தை கொடுக்கல யா அல்லாஹ், யா அல்லாஹ் சதக்கா கொடுப்பதற்கு சக்தி இருந்தும் நாங்க சதக்காக்களை கொடுக்கல யா அல்லாஹ், உன்னுடைய எந்த கடமைகளையும் யா அல்லாஹ் நாங்க அலட்சியமா விட்டுட்டோம் யா அல்லாஹ். அங்க போய் கத்தி பிரயோஜனமே இல்லை. அங்க கதறுவதை இந்த உலகத்துல கத்திட்டாங்கன்னு சொன்னாக்கா, இந்த உலகத்துல அல்லாஹ் இடத்துல கொஞ்ச நேரம் மன்றாடி விட்டால் அல்லாஹ் இடத்துல தௌபா செஞ்சுட்டாக்கா அல்லாஹ் மன்னிச்சிருவான். பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்ட்ட கேட்பாங்களா, ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா வைன் உத்னா ஃபஇன்னா ஸாலிமூன். யா அல்லாஹ், எங்களை கொஞ்ச நேரம் இந்த நரகத்துல இருந்து விடுதலை கொடுத்துரு யா அல்லாஹ். பாருங்க, அல்லாஹ் தாலா ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலையும் ஒவ்வொரு நஃபிலான சுன்னத்தான எல்லா தொழுகையிலும் ஓதப்படுகிற சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. அதுல குர்ஆனுடைய இரண்டாவது வசனம் அர் ரஹ்மான் ரஹீம். ரெண்டுமே இரக்கமுடையவன் தான் அல்லாஹ். ரஹ்மான் இரக்கமுடையவன், ரஹீமும் இரக்கமுடையவன். பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனா இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. என்னன்னு சொன்னாக்கா, ரஹ்மான் அல்லாஹ் இந்த உலகத்துல மட்டும்தான் ரஹ்மான். அல்லாஹ்க்கு யாரு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளை யாரு உடைச்சு நடக்கிறாங்களோ, அல்லாஹ்வே இல்லைன்னு யாரு சொல்றாங்களோ, எல்லாருக்கும் அல்லாஹ் உணவளிப்பான், எல்லோரையும் அல்லாஹ் சுகபோகமான வாழ்க்கையில் வாழ வைப்பான். அல்லாஹ் எல்லோருக்கும் இரக்கம் காட்டுவான். பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆனால் மறுமை என்று ஒன்று வந்துவிட்டால் அல்லாஹ் ரஹ்மானா இருக்க மாட்டான், மாறாக அல்லாஹ் ரஹீமாக இருப்பான். ரஹீமுக்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், அல்லாஹ்க்கு யாரு கட்டுப்பட்டு நடந்தாங்களோ இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றி நபியினுடைய சுன்னத்துகளை பேணி யார் வாழ்ந்தார்களோ, அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான வாழ்க்கையை யார் வாழ்ந்தார்களோ, அப்படிப்பட்ட நல்லடியார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அங்க இரக்கம் காட்டுவான். அந்த இடத்துல போய், யா அல்லாஹ் நான் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், யா அல்லாஹ் நான் ஒரு நாட்டினுடைய அதிபதி, தன்னுடைய பதவியையோ தன்னுடைய ஆட்சியையோ தன்னுடைய பணத்தையோ தன்னுடைய அதிகாரத்தையோ எதையுமே அல்லாஹ் இடத்துல காட்ட முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர் நமக்கெல்லாம் தெரியும், சிலையை செஞ்சு விற்கக்கூடியவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கல, இஸ்லாத்தை ஏற்கிற பாக்கியம் அல்லாஹ் அவருக்கு நசீபாக்கல.
பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாளைக்கு மறுமையில ஆசர் வந்து நிற்பாராம். யா அல்லாஹ், நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? எல்லாம் உன்னுடைய புனித காபாவை கட்டினாரே இப்ராஹிம், அவருடைய வாப்பா நானு. எல்லாம் சஃபா மருவாக்கு மத்தியில ஓடினாங்களா இல்லையா தொங்கோட்டம் ஹாஜரா அம்மையார், அவங்க என்னுடைய மருமகள். யா அல்லாஹ், ஜம்ஜம் யாருடைய காலடியில வந்துச்சு தெரியுமா? என்னுடைய பேரப்பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். எதுவுமே அல்லாஹ்ட்ட பலனளிக்காது. எதை கொண்டும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. பாராக நாங்கள் எதை சேமித்து வைத்திருக்கிறோமோ மறுமைக்காக, அதுதான் எங்களுக்கு நாங்கள் சொர்க்கத்திற்கு போவதற்கு காரணமாக அமையும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு. சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னாக்கா ரெண்டு விஷயம் தேவை. ஒண்ணு, அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வை பரிபூர்ணமான முறையிலே ஈமான்தாரிகளாக நம்பிக்கை கொண்டவர்களாக எந்த தரத்தில் சஹாபாக்கள் நம்பினார்களோ அந்த ஈமான் எங்கள்கிட்ட வரணும். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு வரும் அப்படின்னு சொன்னாக்கா, அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அல்லாஹ்வுடைய உதவி யாரு மேல கடமை? அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு கிடைக்கும்? இன்னைக்கு முஸ்லிம்கள் பார்க்கிற இடமெல்லாம் கேவலப்படுத்தப்படுறாங்க, முஸ்லிம்கள் அடி வாங்குறாங்க. ஏன் அல்லாஹ்வுடைய உதவி இன்னும் வரலன்னு சொன்னாக்கா எங்கள்கிட்ட சரியான நம்பிக்கை இல்லை, ஈமான் இல்லை. பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு சஹாபி அபு மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹயாத்து சஹாபால வரக்கூடிய வரலாறு. அந்த சஹாபி தன்னுடைய சாமான் பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்க. ஒரு தேவைக்காக வேண்டி வெளிநாட்டுக்கு போறாங்க. போகக்கூடிய சமயத்துல தன்னோட வாகனத்துல இன்னொரு சஹாபி, இன்னொரு நபரும் அமர்ந்திருக்கார், இன்னொரு தோழரும் அமர்ந்திருக்கார். இப்ப இந்த சஹாபி போய்கொண்டே இருக்காங்க. போகக்கூடிய சமயத்துல பாதை ஒரு இடத்துல இரண்டாக பிரியுதான், லெப்ட் ரைட்டு. இப்ப இந்த சஹாபி யோசிக்கிறாங்க, இப்படி போகணுமா அப்படி போகணுமான்னு தெரியல. இப்ப பின்னாடி இருந்த நபர் சொன்னாராம், நீங்க வலது பக்கமாக போங்க, எனக்கு பாதை நல்லா தெரியும். இப்ப அந்த சஹாபி சொன்னாங்களா, இல்ல இல்ல கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்களா, இதுக்கு முன்னாடி நான் பல தடவை போயிருக்கேன், நான் இடது பக்கமாக தான் போயிருக்கேன், அங்கதான் பாதை நல்லா இருக்கும். இப்ப பின்னாடி உட்காந்து சொன்னாராம், இல்ல இல்ல நீங்க போனீங்க, இது வந்து கொஞ்சம் லாங் ரூட்டு, கொஞ்சம் தூரம் நீங்க போய் சேர்றதுக்கு நேரம் ஆகும். இது போனீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பாதை லேசான முறையில நீங்க போய் சேர்ந்துடலாம், பாதை கொஞ்சம் நல்லா இருக்கும். சரின்னு இந்த சஹாபியும் அந்த நபருடைய சொல்ல கேட்டு போறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் போது போற இடத்துல அந்த சஹாபி பாக்குறாங்களா, எலும்பு கூடுகளாக தொங்குகிறது அந்த இடத்துல. இப்ப அந்த சஹாபியுடைய உள்ளத்துல ஒரு விதமான பயம். பாதம் நல்லா இருக்குன்னு சொன்னாரு, ஆனா வந்து பார்த்தா எலும்பு கூடுகளாக இருக்கே. இப்ப பின்னாடி இருக்கவர் அந்த சஹாபி அபு மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு எதை பயந்தாங்களோ அதே செஞ்சார். பின்னாடி இருந்தவர் வாளை எடுத்துக்கிட்டு, இந்த இடத்துல உன்னை யாருமே காப்பாற்ற முடியாது, என்கிட்ட இருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது, உன்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் நான் அபகரிக்க போறேன், வழிப்பறி கொள்ளையார். வாளை உருவிட்டு நிக்கிறாராம். இப்ப இந்த சஹாபி சொன்னாரா, எனக்கு 4 ரக்கா தொழுவுறதுக்கு அனுமதி கொடுங்க. இப்ப அந்த திருடன் சொன்னானா, வழிப்பறி கொள்ளையன் சொன்னானா, உனக்கு முன்னாடி இங்க தொங்குறாங்களா இல்லையா எலும்பு கூடுகளாக, இவங்களும் ஒரு காலத்துல 4 ரக்கா தொழுவுறதுக்கு அனுமதி கேட்டவங்க தான், யாருமே தப்பிக்கல, எல்லாருக்கும் நான் அனுமதி கொடுத்தேன், நீயும் தொழுதுக்கோ. இப்ப இந்த சஹாபி தொழுவுறாங்களா, தொழுது முடிச்சுட்டு அல்லாட்ட கேட்டாங்களா, யா வதூத் யா மஜீத் யா ஃபஆலுல் லிமா யுரீத், யா அல்லாஹ் எல்லாம் உதவி செய்யக்கூடியவனே, கண்ணியமானவனே, யா அல்லாஹ் எனக்கு இந்த சூழ்நிலையில ஒன்ன தவிர வேற யாருமே எனக்கு உதவி செய்ய முடியாது. அந்த நெருக்கடியில தான் இன்னைக்கு நாங்களும் இருக்கோம். அல்லாஹ் தவிர எங்களுக்கு யாருமே உதவி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில நாங்க இருக்கோம். எந்த ஒரு ஆட்சியாளராலும் எந்த ஒரு பணம் படைத்தவராலும் யாராலும் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது அல்லாஹ் தவிர. நாங்க இந்த ரமலானுடைய 17 பத்ருல நாங்க விளங்கணும். பத்ருடைய சஹாபாக்களுக்கு எப்படி அல்லாஹ் உதவுனா அந்த வெற்றி எங்களுக்கும் கிடைக்கும். அபூஜஹல்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்துச்சு, படைபலமும் இருந்துச்சு, அறிவாற்றல் இருந்துச்சு. அபூஜஹலுடைய ஆரம்ப காலத்தினுடைய அவனுடைய பேர் என்னன்னு சொன்னாக்கா அபுல் ஹைக்கம், அறிவாளிகளுடைய தந்தை. எப்போ இஸ்லாத்தை ஏற்க மறுத்துட்டானோ, சத்தியத்தை ஏற்க மறுத்துட்டானோ, அப்ப நபி அவங்க அவனுக்கு அபுல் ஜஹல்னு பேர் வச்சாங்க, முட்டாள்களுடைய தந்தை. ஆக அபூஜஹல்கிட்ட அறிவும் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா 1000 பேர் கொண்ட படை, எல்லா ஆயுத கலவாடங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் வெற்றி இல்லை, தோல்விதான். வெறும் 313 சஹாபாக்கள், ஆனால் வெற்றி. எல்லோருக்கும் தெரியும் சஹாபாக்கள்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை. சஹாபாக்கள்கிட்ட இருந்தது உறுதியான ஈமான், தக்வா. பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்றான், வலோ அன் அஹ்லல் குரா, இந்த கிராமவாசிங்க ஆமனு வத்தகூ, அவங்க ஈமான் கொண்டு தக்வாவுடையவர்களாக வாழ்ந்து விட்டால் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி ஸமா, நம்ம அவங்க வானத்திலிருந்து அவர்களுக்கு பரக்கத்துகளை அவர்களுக்கு நாம் திறந்து வைத்து விடுவோம். பாருங்க, அந்த சஹாபி அபு மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. இப்போ வானத்திலிருந்து ஒரு மலக்கு வராங்களாம். அந்த சஹாபியை வெட்டுறதுக்காக வேண்டி அந்த கொள்ளையன் வாழை ஓங்குற சமயத்துல இவனுடைய தலை துண்டாகி கீழே விழுந்துருச்சு. இப்போ ஒரு அந்த ஒட்டக குதிரை வீரன் வந்தாரு, வந்துட்டு திரும்பி போயிட்டாரு. இப்ப அபு மிஅலக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த குதிரை வீரனை ஒரே ஒரு நிமிஷம் நில்லுங்களேன், நீங்க யாருன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. இப்ப சொன்னாங்களா, நான் தான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
நீங்க முதல் முறையாக என்ன அல்லாஹ் நீ அழைச்சப்ப நான் நாலாவது வானத்துல இருந்தேன். நீங்க இரண்டாவது முறையாக என்ன அழைச்சப்ப நான் முதல் வானத்துக்கு வந்தேன். மூணாவது தடவை என்ன அழைச்சப்ப, அல்லாஹ் அழைச்சப்ப நான் இவனுடைய தலையை வெட்டிட்டேன் என்பதாக சொன்னாங்க. பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவி ஈமானுடைய உங்களுக்கு தான் கிடைக்கும். பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லஃபத்தஹ்னா அலைஹிம் பரக்காத்தி ஸமா. யார்கிட்ட சரியான ஈமான் தக்குவா இருக்குமோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வானம் பூமியினுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் திறந்து வைப்பான். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூத்த முஹத்திஸ், ஹதீஸ்களை எல்லா ஹதீஸ் அறிவிக்கிற முஹத்தீஸ்களுக்கு உஸ்தாத். நபி ஹிஜ்ரி 7ல இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. நபி அவங்க ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க பசியா இருக்கிற சமயத்துல ஒரு பைய கொடுக்குறாங்களாம். சொன்னாங்கன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட, நீங்க இந்த பைய தலைக்கீழாக கொட்டிடாதீங்க, நீங்க தலைகீழாக கொட்டி மொத்தமா எடுக்காதீங்க, தேவைக்கு கைவிட்டு எடுங்க, கணக்கு பார்க்காதீங்க என்பதாக சொல்லி ஒரு பைய கொடுக்குறாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மௌத்தாகக்கூடிய சமயத்துல எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரே ஒரு கவலை என்ன, ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முனாஃபிக்குகளால கொலை செய்யப்பட்டுட்டாங்க. அமீருல் முஃமினீன், மூணாவது ஹலீஃபா, அவங்களுடைய வஃபாத்துடைய கவலையில எல்லா சஹாபாக்களும் இருக்காங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரு கவலை, ஆனா எனக்கு மட்டும் ஒலி அகம்மான், எனக்கு ரெண்டு கவலைன்னு சொன்னாங்க. சொன்னாங்க ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, நபி அவங்க நான் ஹிஜ்ரி 7ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட சமயத்துல எனக்கு ஒரு பையை கொடுத்திருந்தாங்க. அந்த பையில இருந்து நான் இந்த ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க மௌத்தாகக்கூடிய சமயத்துல என்னுடைய அந்த பையும் தொலைஞ்சிருச்சு, அதுதான் என்னுடைய ரெண்டாவது கவலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 7வது ஆண்டு எனக்கு அந்த பையை கொடுத்தாங்க. நபி அவங்க வஃபாத் ஆனது ஹிஜ்ரி 11ல நபி அவங்க வஃபாத் ஆனாங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் நபி அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 2.5 வருஷம், மொத்தம் 6.5 வருஷம். அதுக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 10.5 வருஷம், மொத்தம் 17 வருடங்கள். அடுத்ததாக ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் மொத்தம் 12 வருடங்கள் ஆட்சி செஞ்சாங்க. ஆக ஏறக்குறைய 29 வருடங்கள் நான் அந்த பையிலிருந்து பேரித்தம்பழங்களை எடுத்து சாப்பிட்டு கொண்டே இருந்தேன். யாரெல்லாம் கேட்கறாங்களோ எல்லா ஏழைகளுக்கும் நான் கொடுத்து கொண்டே இருந்தேன்னு சொன்னாங்க. சொல்றாங்க ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, நான் இந்த பையிலிருந்து கிட்டத்தட்ட 200 வசக்குகள் சொல்றாங்க. இன்னைக்கு கிலோகிராம்ல நாங்க கணக்கு போட்டோம்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட 30,000 கிராம் பேரித்த பழங்களை, 30,000 கிலோ பேரித்தம்பழங்களை ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒண்ணுமே இல்லாத அந்த பையிலிருந்து ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி கொடுத்தாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் அல்லாஹ்வை தக்வாவோட அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறார்களோ, பாருங்க, அல்லாஹ்வுடைய பயம் ஒரு நபருடைய உள்ளத்துல சரியான முறையில் இல்லைன்னு சொன்னாக்கா பாவம் செய்வதற்குண்டான இடத்தை நாங்க தேடுவோம். நாங்க இருளை தேடுவோம், நாங்க உள்ளூர் இல்லையா வெளியூரை தேடுவோம், தனியா இல்லையா கூட்டா தேடுவோம், கூட்டாக இல்லையா தனிமையை தேடுவோம். பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்துல கண்ணுக்கு முன்னாடி நாங்க ஆசைப்பட்ட உணவு, எங்களுக்கு தாகம் ஏற்படுகிற சமயத்துல கண்ணுக்கு முன்னாடி குளிர்ந்த நீரும் இருந்துச்சு, யாருமே பார்க்கல. தன்னுடைய மனைவிக்கு தெரியாம குடிச்சிருக்கலாம், தன்னுடைய தந்தைக்கு தெரியாம தண்ணி குடிச்சிருக்கலாம், பசிக்காக கொஞ்சமா சாப்பிட்டிருக்கலாம். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஹலாலான உணவாக இருந்தாலும் ஹலாலான குடிநீராக இருந்தாலும் எங்களை சாப்பிட விடாமல் தடுத்தது எங்களுடைய உள்ளத்தில் இருந்த தக்குவா. அல்லாஹ் இந்த தக்குவாவை தான் முழு 11 வருட மாதங்களும் மீதமுள்ள 11 மாதங்களும் அல்லாஹ் இந்த தக்குவா தான் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறான். பாவம் செய்கிற சமயம் வருகிற போது அல்லாஹ்வுடைய அச்சம் வரணும் எங்களுடைய உள்ளத்துல. பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு எறும்பு கோதுமையை தூக்கி கொண்டு அந்த கடல் கரை வழியாக வருது, அந்த ஆத்தங்கரை வழியாக வருது. அந்த ஆத்து தொடக்கூடிய சமயத்துல ஒரு தவளை, ஒரு தேரை அந்த எறும்பை தூக்கிக்கிட்டு கடலுக்கு அந்த ஆத்துக்குள்ள போகுது. இப்ப வெளியில வருது, மீண்டும் வெளியில வருது, மீண்டும் இதே போல அந்த கோதுமை தூக்கிக்கிட்டு போகுது. இப்ப ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் முழு உலகத்தினுடைய ஆட்சி கொடுக்கப்பட்ட நபி. இப்ப அல்லாட்ட கேட்டாங்களா, ஏ அல்லாஹ், இது என்ன நாடகம் இது? ஒரு எறும்பு வருது, இந்த கரை ஓரமாக வருது, ஒரு தவளை அதை தூக்கிக்கிட்டு கரை இந்த ஆத்துக்குள்ள போகுது. இப்ப ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எறும்பட்ட கேட்டாங்களா, இப்ப அந்த எறும்பு பதில் சொல்லிச்சான், இந்த கடலுக்கு கீழே, இந்த ஆத்துக்கு கீழே ஒரு பொத்து இருக்கு, அந்த பொத்துக்குள்ள சில உயிரினங்கள் இருக்கு, சில புழு பூச்சிகள் வாழுது. அந்த புழு பூச்சிகள் எங்களுக்கு அல்லாஹ் உணவளிப்பான் என்கிற நம்பிக்கையோடு வாழுகிறது. அதனால் அல்லாஹ் இவங்களுக்கு ரிஸ்கை கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பை என்னிடத்துல ஒப்படைச்சிருக்கான். பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபாக்கள்ல ஒரு சஹாபி ஆரம்பமா புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, பள்ளிக்குள்ள வராங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அதப், ஒரு ஒழுக்கம். பள்ளிக்குள்ள வரக்கூடிய சமயத்துல ஒரு பெரிய மஜ்மா இருந்துச்சுன்னு சொன்னாக்கா, இஜ்லிஸ் ஹீன யன்தஹில் மஜ்லிஸ், மஜ்லிஸ் எங்க போய் முடியுதோ அந்த கடைசியில எங்க இடம் கிடைக்குதோ அங்க போய் உட்காரணும். அதுதான் ஒழுக்கம். முதல் சஃப்ல வந்தா நன்மை கிடைக்கும் என்பதற்காக வேண்டிய ஒரு 10 சஃப்பை தாண்டி வந்து முதல் சஃப்ல உட்கார்றாருன்னு சொன்னாக்கா முதல் சஃப்ல உட்கார்ந்த நன்மை கிடைக்காது. மாறாக 10 சஃப்பை கடந்து வரக்கூடிய சமயத்துல யார் யாரெல்லாம் நோய்வினை செஞ்சாரோ அந்த பத்வா பாவம் தான் கிடைக்கும். இப்போ ஒரு சஹாபி புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க ஆரம்பமாக. இப்ப அந்த சஹாபி வராங்க. உள்ள வரக்கூடிய சமயத்துல எல்லா சஹாபாக்களையும் தாண்டி வராங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் கோவம். அபூபக்கர் ரலியல்லாஹு உட்கார்ந்திருக்காங்க, உமர் ரலியல்லாஹு உட்கார்ந்திருக்காங்க, மூத்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்காங்க. கடைசியா வராரு, யாரோ புது நபர் வராரு, எல்லாரையும் தள்ளிட்டு முதல் சப்புல போய் நிக்கிறாரு, நபியை பார்த்து பேசிட்டு இருக்காரு. இப்ப அந்த சஹாபியை பார்த்து சஹாபி நபிட்ட சொன்னாங்களா, யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அமல் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு ஐநேர தொழுகையில நான் பேணி தொழுகிறேன், இன்னொன்னு நான் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய மாதத்துல மட்டும் நோன்பு வைக்கிறேன். இப்ப இந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்களா நபி அவங்க, அந்த மஅய ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்துல என்னோட இருப்பேன்னு சொன்னாங்களாம். இப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், வாழ்க்கை முழுக்க நபியோட இருந்திருக்கோம், உஹதுல பத்ருல எல்லா சமயங்கள்லயும் நாங்க கலந்துருக்கோம், எங்களுக்கு கிடைக்காத ஒரு சுப செய்தி இந்த சஹாபிக்கு கிடைச்சிருச்சே. இப்ப அந்த சஹாபி சொன்னாரா, யா ரசூலல்லாஹ், நான் உங்கள்கிட்ட இதை எதிர்பார்த்து வரல, இருந்தாலும் நீங்க எனக்கு ஏதாவது அமலை கத்துக் கொடுங்க, நான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு அமலை கற்றுக் கொடுங்க என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. நபிட்ட அந்த சஹாபி சொல்றதுக்கு இப்ப நபி அவங்க சொன்னாங்கன்னா, இஹ்ஃபல் ஐனைக அன் இஸ்னைன், ரெண்டு விஷயத்தை விட்டு உன்னுடைய பார்வையை பாதுகாத்துக்கொள். இஹ்ஃபல் லிசானக அன் இஸ்னைன், ரெண்டு விஷயத்தை விட்டு உன்னுடைய நாவை பாதுகாத்துக்கொள். இஹ்ஃபல் கல்பக அனில் இஸ்னைன், ரெண்டு விஷயத்தை விட்டு உன்னுடைய உள்ளத்தை பாதுகாத்துக்கொள். நபி அவங்க சொன்னாங்கன்னா, சுருக்கமான முறையில சொல்றேன் பாருங்க கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியாரே, முதல்ல ஹராமான விஷயங்களை பார்ப்பதை விட்டு உன்னுடைய கண்ணை பாதுகாத்துக்கொள். ஏன் கண்ணு வழிகட்டுருச்சுன்னு சொன்னாக்கா, கண்ணுக்கு அல்லாஹ் அஞ்சக்கூடிய இந்த அச்சம் வரலன்னு சொன்னாக்கா உள்ளம் கெட்டு போயிருமா, மர்மஸ்தானத்தை பாதுகாக்க முடியாது. ரெண்டாவதா சொன்னாங்களா, மற்ற முஸ்லீம்களை கேவலமாக பார்ப்பதை விட்டு நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல ரெண்டு விஷயத்தை விட்டு நாவை பாதுகாத்துக்க சொன்னாங்க. ஒண்ணு புறம், இன்னொன்னு பொய். மௌத்து வரைக்கும் பொய்யே பேசிடாதீங்க, மௌத்து வரைக்கும் புறம் பேசிடாதீங்கன்னு சொன்னாங்க. மூணாவது விஷயம், உன்னுடைய உள்ளத்தை ரெண்டு விஷயத்தை விட்டு பாதுகாத்துரு, ஒன்னு பெருமை, இன்னொன்று பொறாமையை விட்டு பாதுகாத்துரு என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த 6 விஷயத்தை விட்டு யார் பாதுகாப்பாக பேணுதலோடு இதையெல்லாம் செய்கிற வாய்ப்பு கிடைத்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு இதையெல்லாம் விட்டு தவிர்ந்திருக்கிறாங்களோ, நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்கிற பாக்கியத்தை நம் அனைவருக்கும்.